கோவில்பட்டி அருகே மாநில அளவிலான மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. 50க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு. கபடி போட்டியை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள தெற்கு திட்டம் குளத்தில் பகுதியில் பொன்ராஜ் நினைவு கபடி குழு மற்றும் மணிகண்டன் நினைவு கபடி குழு சார்பில் மாநில அளவிலான 4ஆம் ஆண்டு மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 50க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு கபடி போட்டியை தொடங்கி வைத்து முதலில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பைகளை வழங்கி காசோலை வழங்கினார். நிகழ்ச்சியில் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் கவியரசன், கலை இலக்கிய பிரிவு அணி மாவட்ட செயலாளர் போடுசாமி, நகர்மன்ற உறுப்பினர் செண்பகமூர்த்தி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இந்திரன் மற்றும் அதிமுக மகளிர் அணி ஜெயந்தி, கோபி, முருகன், பழனிக்குமார் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.